காந்திய கொள்கைகளை மக்களிடையே பரப்புவதற்காக சிதம்பரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் பொன் குஞ்சிதபாதம் அவர்களால் காந்தி மன்றம் தொடங்கப்பட்டது. அன்றைய தமிழக முதலமைச்சராக இருந்த திரு காமராஜ் அவர்களால் காந்தி மன்றம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. பல சமுதாய பணிகளை செய்து வரும் இம்மன்றம் இன்றும் செம்மையாக செயல்பட்டு வருகிறது. இம்மன்றத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு சிதம்பரம் வாகீச நகரில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. சிதம்பரத்தில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்கு ஒரு ரூபாய் நன்கொடை கொடுத்து இக்கட்டிடம் கட்ட உதவியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு அப்போதைய தமிழக ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி அவர்களால் புதிய கட்டிடம் திறக்கப்பட்டுள்ளது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த காந்தி மன்றத்தில் காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளரும் எழுத்தாளருமான இறையன்பு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு காந்தி மன்றத்தில் உள்ள காந்திஜியின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் காந்தி மன்றத்தில் உள்ள வருகை பதிவேட்டில் சிதம்பரம் காந்தி மன்றத்திற்கு அவர் பிறந்த நாளில் வருகை புரிந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதை குறிப்பிட்டுள்ளார்.